நம்மளுடைய சேனலிலே திருக்குறள் குறித்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே அறத்துப்பாலிலே கடவுள்வாழ்த்து என்கிற அதிகாரத்திலே ஐந்தாவதாக இடம்பெற்றுள்ள குறள் அமுதை பருகுவோம். இருள்சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். இருள் சேர் இரு வினையும் சேரா. முதல்ல இருள் சேர், இருள் எதெல்லாம்? துன்பம், துயரம், நஷ்டம், கஷ்டம், கண்ணீர், அழுகை, இதெல்லாமே நமக்கு இருள் தானே. அப்ப இருள் சேர் இரு வினையும். இரு வினைனா என்னென்ன இருக்கு பாருங்க. நல்வினை, தீவினை, இந்த ரெண்டு தான் இருக்க முடியும். ஒரு பகல் இருந்தால் ஒரு இரவு, மேடு இருந்தால் ஒரு பள்ளம், ஒளி இருந்தால் ஒரு இருள். அப்ப எல்லாமே எதிர் ஒன்று இருக்கு. அப்ப இரு வினையாக இருக்கிறது. அப்ப இருள் சேர் இரு வினையும் சேரா. யாருக்கு சேராம இருக்குமா? இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன்னா தலைவன் எடுத்துக்கலாம், நீங்க எந்த அரசன்னு எடுத்துக்கிடலாம், ஈசன்னு எடுத்துக்கிடலாம், இயேசுன்னு எடுத்துக்கிடலாம், அல்லான்னு எடுத்துக்கிடலாம், புத்தர்னு எடுத்துக்கிடலாம். இப்படி எது உங்களுக்கு பொருந்துகிறதோ. இறைவன் பொருள் சேர். பொருள் என்ன? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னா அங்கேயும் பொருள் இருக்கிறது. அதுதான் வீடு பேறு அடைவது. அது சொல்றாரு, பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அந்த கடவுளினுடைய புகழை அவன் அறிந்திருந்து இருந்தானா இந்த துயரங்கள்லாம் இருக்காது அப்படிங்கிறார். அப்ப இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் வந்து அரண்மனையில் இருக்கிற பொழுது அவருக்கு ஒரு மந்திரி இருந்தார். அவன் விகடகவி மாதிரி, எந்த நேரம் பார்த்தாலும் எதா இருந்தாலும் நன்மைக்கேன்றுவான். நன்மை நடந்தாலும் நன்மைக்கேன்றுவான், எல்லாம் நன்மைக்கு தாங்கன்றான். தீமை நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்றான். அப்ப அந்த இரு வினையும் அந்த மந்திரியை தாக்காது. அப்ப ஒரு நாள் கத்தியில மன்னர் ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டு இருக்கிற பொழுது அவருக்கு தவறுதலாக வாள்பட்டு கட்டவரல் துண்டாயிடுது.
அரண்மனை வைத்தியரெல்லாம் அலறி அடிச்சுட்டு வந்துடுறாங்க. மந்திரி பிரதானிகள்லாம் வந்து மன்னருக்கு ஆறுதல் சொல்றாங்க. மன்னர் பயந்து போயிட்டாரு. ஆனால் அந்த முக்கிய மந்திரி வரல. மன்னருக்கு கடும் கோபம். ஏன் அது வந்து வரல அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் வந்த பிறகு, இது மாதிரி எனக்கு கட்டவரல துண்டாயிடுச்சே, நீ கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்ட மன்னா எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னான். மன்னருக்கு கடும் கோபம் வந்துருச்சு. நான் அந்த விரலை விட்டுட்டு எவ்வளவு துயரப்பட்டேன், அதுவும் நன்மைக்கா உனக்கு என்று சொல்லி அந்த ஒரு பகல் உனக்கு வந்து மந்திரி பதவி கிடையாது, அன்றைக்கு ஒரு நாள் நீ வந்து நம்ம ராஜாங்கத்தினுடைய கைதி, போய் வீரர்கள்லாம் இவரை சிறையில் தள்ளுங்கன்றாங்க. அப்போ இவருக்கு அந்த அமைச்சருக்கு உண்டான அந்த உடைப்ப இடைவாள் எல்லாம் கிரீடம்லாம் கொடுத்துட்டு கைதி உடையோடு அன்றைக்கு ஒரு நாள் சிறையில் இருக்கிறார். மாலையிலே விடுவிக்கப்படுகிறார். இப்போ நீ சிறைக்கு போனியா, அதுவும் நன்மைக்கான கேட்கிறாரு. எல்லாம் நன்மைக்குதான் மன்னா அப்படின்றாங்க. அவ அடுத்த நாள் அருகாமையில் உள்ள கிராமத்திலிருந்து மக்கள்லாம் திரண்டு வராங்க. மன்னா, எங்கள் ஊரில் இரவு நேரங்களில் சிங்கம் புலிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது, வந்து வீட்டு விலங்குகளை எல்லாம் ஆடு மாடுகள் கோழி இதெல்லாம் பிடிச்சிட்டு போகுது, சமயத்தில் மனிதர்களையும் வேட்டையாடி விடுகிறது. நீங்கள் அவ்வப்பொழுது வேட்டையாடி அவைகளை காட்டுக்கு துரத்துனாதான் எங்களுக்கு பாதுகாப்பு, அதனால் வரணும் மன்னான்னா சரி நாளைக்கு வருகிறேன் என்று சொல்லி மன்னன் வாக்குறுதி கொடுத்து விட்டு படைப்பட்டாளத்தோடு தான் போகிறார் மன்னர். அந்த கைது செய்யப்பட்டு ஒரு நாள் கையில் கைதியாக இருந்தார்ல, அந்த அமைச்சரும் மன்னரோடையே போகிறார். ஒரு இடத்துக்கு மேலே அந்த கூடவே வந்த படை வீரர்கள் வழி தவறி போயிடுறாங்க. அப்போ மன்னரும் இந்த மந்திரியும் ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. திடீர்னு பார்த்தா அவங்கள சுற்றி காட்டு வாசிகள், அவங்க விடுற அம்பெல்லாம் சுற்றி சுற்றி அந்த மரத்தெல்லாம் குத்துது. நல்ல நரமாமிசம் சாப்பிட்றவங்க. ரெண்டு பேரையும் பார்த்தோம்னா அந்த பழங்குடியினர் காட்டுவாசிகள் ரொம்ப சந்தோஷத்தில் குதிக்கிறாங்க. ஆஹா, இன்றைக்கு நமக்கு நல்ல நரமாமிசம் கிடைத்திருக்கிறது, நல்ல போஷாக்கா இருக்கிறாங்க, நல்ல நெய்யா ஊற்றி சாப்பிடுவானுங்க போல இருக்கு, இவனுங்க மாமிசம் ரொம்ப சுவையா இருக்குன்னு ரெண்டு பேரையும் கட்டி இழுத்துட்டு போறாங்க. மந்திரி கிட்ட கேட்கிறாரு, யோ இப்பயாவது என்னையா சொல்ற, இது என்ன நல்ல நேரமா கெட்ட நேரமா, நல்வினையா தீவினையா? அரசே எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லுகிறார். ஏன்னா நம்ம நரபலி கொடுக்க போறான், இந்த நேரத்துல நீ எல்லாம் நன்மைக்கேன்றிய.
என்று அவர்களை மெல்ல போகிற பொழுது ரெண்டு பேரையும் கட்டி வச்சுட்டு அவர்கள் பக்கத்தில் போய் இந்த தேனு இந்த திணை இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மந்திரியினுடைய கை கட்டு பின்னாடி அந்த கொடி மாதிரி அதில் தான் கட்டியிருக்கானுங்க. அதை வந்து மெல்ல தன்னுடைய இடைவாள் பின்னாடி வச்சிருந்ததை வச்சு அதை அறுத்துட்டு மன்னர்கிட்ட சொல்கிறான், நான் தப்பிச்சு போகிறேன், உங்களை அவங்களே விட்டுருவாங்க, எல்லாம் நன்மைக்கேன்னு குதிரையில் ஒரு தட்டு தட்டி பறந்துட்டான். மன்னருக்கு பேர் அதிர்ச்சி, இவ்வளவு ஆபத்தில் இருக்கிறோம், இந்த நேரத்திலையும் நமக்கு வந்து நன்மை தான் நடக்கும்ட்டு போறானே இது என்று மன்னர் அதிர்ச்சி ஆகிறாரு. அப்போ இந்த தீ மூட்டை போனால், பழங்கள் பறிக்க போனால், தேன் எடுக்க போனால் அந்த பழங்குடியினர் தான் அந்த இடத்துக்கு வராங்க. வந்து பார்த்தா மந்திரியை காணோம். மன்னர் மீது மகா கோபம். அவனை தப்பிச்சுட்டான், இப்போ உன்னை வந்து எங்கள் தெய்வத்துக்கு நாங்கள் பலி கொடுக்க போகிறோம் சொல்லி அவுக்கும் பொழுதுதான் பார்க்குறாங்க, மன்னவருக்கு கட்டவரல காணோம். அவங்க சம்பிரதாயப்படி அவங்க தெய்வத்திற்கு பலி கொடுக்கிற பொழுது மாசு மறுவில்லாத உடலாக இருக்கணும். இது போல ஊனமுற்றவர்களை நரபலி கொடுக்கக்கூடாதுன்னு அவங்களுடைய சட்டத்திட்டம். அதனால எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அது உன்னை வந்து நாங்கள் பலி கொடுக்க முடியாது, எங்கள் தெய்வம் உன்னை ஏற்றுக்கிடலை, எங்கள் தெய்வமே உன்னை விடுவிக்க சொல்கிற மாதிரி இருக்கணும்னா, அதுக்கு பிறகு மன்னர் தனியாக அரண்மனை வந்து சேர்ந்த பிறகு அந்த மந்திரி தான் வரவேற்கிறார். ஏண்டா என்னை ஆபத்தில் விட்டுட்டு வந்துட்டியா? இல்லை, நீங்கள் வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஏன்னா அவங்க சடங்கு சம்பிரதாயங்கள் தெரியும், உங்களுக்கு கட்டவர்கள் ஏற்கனவே இல்லாததுனால கண்டிப்பாக அவர்களை உங்களை பலியிட மாட்டார்கள். மேலும் நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சு வந்தோம்னா மறுபடியும் ஒருத்தர் சிக்குவோன்னு தான் நான் அப்படி சொல்லிட்டு வந்தேன், இதுவும் நன்மைக்கேன்னு சொன்னான். அதனால் இந்த நல்வினை தீவினை என்பதை நாம் ஏற்றுக்கொள்வதை பொறுத்து தான் இருக்குது. ஒருத்தர் கார் வாங்குறாரு, நல்வினையா இருக்கு. இப்போ டிசம்பர்ல மழை பெஞ்சது பாருங்க, அந்த மாதிரி மழை தண்ணியில அந்த கார் முழுகிடுச்சுன்னா அது தீவினை. ஒரே பொருள் தான், அதுலேயே நல்வினை இருக்கிறது, தீவினை இருக்கிறது. ரொம்ப அழகா 5 சவரம் 10 சவரம்ல சங்கிலி வாங்கி போட்டாச்சு, நல்வினை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே விடிய காத்தால வாக்கிங் போகும்போது யாரோ ஒரு ஹெல்மெட் திருடர்கள், முகமூடி திருடர்கள் அந்த செயினை பறிச்சுட்டு போயிடுறாங்க. அதுல தீவினை இருக்கிறது. சாப்பிடுகிற உணவுல அதே ஃபுட் பாய்சன்னு பேர் வைக்கிறாங்க. சாப்பிடுகிற உணவு ஒருத்தருக்கு நல்வினையா இருக்கும், இன்னொருத்தருக்கு தீவினையா இருக்கும். அதனாலதான் அந்த வள்ளுவர் என்ன சொல்றாரு, இருள் சேர். அந்த இருள் என்பது துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம், கண்ணீர். இரு சேர், இருள் சேர், இருளை கொண்டு வந்து சேர்க்குமா இரு வினையும். நீங்க இது நல்லது தானே நினைச்சிடக்கூடாது, இது கெட்டது தானே நினைச்சிடக்கூடாது. இந்த ரெண்டு வினையுமே இருள் சேர்க்கும். இரு வினையும் பொழுது அது நல்வினை தீவினை.
இப்ப இரண்டும் சேரா இருக்க என்ன பண்ணணும்? இருள் சேர் இருவினையும் சேரா. யாருக்கு சேராதுன்னா இறைவன் பொருள் சேர். அந்த இறைவனுடைய திருவடி கமலத்தை சேருவதற்கு நம்ம என்னென்ன நன்மைகள் எல்லாம் செய்து வைத்திருக்கிறோமோ, அந்த இறைவனுடைய புகழை எவ்வளவு நாம் உள்வாங்கி இருக்கிறோமோ, புரிந்திருக்கிறோமோ, அவர்கள் இதுக்குள்ள இருக்க மாட்டாங்க, இந்த வினை போய் சேராது என்று திருக்குறளிலே 5வது குறளாக அறத்துப்பாலிலே கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலே வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் ஒரு 2 மதிப்பெண்ணுக்காக இந்த குறளை படிக்காதீர்கள். பரங்கிமலையிலே நின்று கொண்டு இந்த குறளை நீங்கள் படித்தால் தெளிவு பெறும்போது இமயமலையை எட்டி இருப்பீர்கள் என்று சொல்லி மீண்டும் 6வது குறளோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.